Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம TNPSC Group 4 2024ஓட questions தான் பார்க்க போகிறோம். டாபிக் பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம் மொழி வழக்காறு. முதலாவது கேள்வி, உலகின் மிக தொன்மையான நாகரிகம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெசபடோமிய நாகரிகம். இரண்டாவது கேள்வி, பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. மூன்றாவது கேள்வி, கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 49. நான்காவது கேள்வி, கூற்று பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். காரணம், பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உவரி உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஐந்தாவது கேள்வி, ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம். Answer option B Madurai. ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரி அல்லது தவறு என கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி 1 2 சரி, 3 தவறு. ஆன்சர் பாகியான் கிடையாது. அங்க 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னவர் பார்த்தீங்கன்னா யுவான் ஸ்வாங் தான் சொல்லியிருக்காரு. அடுத்த கொஷின், ஏழாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி 2 4 1 3. எட்டாவது கேள்வி, வேத கால காலகட்டம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிமு 1500 முதல் 600 வரை. ஒன்பதாவது கேள்வி, சப்த சிந்து என்று அழைக்கப்படும் பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சாப். ரொம்பவே முக்கியமான கொஷின். அடுத்ததா பத்தாவது கேள்வி, ஏறத்தாழ எந்த ஆண்டில் ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில் குடியமர்ந்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கிமு 1000. 11வது கேள்வி, கூற்று 1 கூற்று 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சரியானது எது தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி. 12வது கேள்வி, கூற்று 1 ஸ்மிருதிகள் என்பவை ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்களை உள்ளடக்கியது. கூற்று 2 ஸ்மிருதி என்பதன் பொருள் முதலாக எழுதப்பட்ட பிரதி. இதில் சரியானது தவறானது எதுன்னு சொல்லிட்டு கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1 சரி, 2 தவறு. ஸ்மிருதி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறுதியாக எழுதப்பட்ட பிரதி. ஓகேவா? 13வது கேள்வி, ரிக்வேத கால அரசியலில் அடிப்படை அலகு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குலம். 14வது கேள்வி, கூற்று 1 விதாத்தா இனக்குழுவின் பொதுக்குழு. கூற்று 2 சபா மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. கூற்று 3 சமிதி மூத்தோர்களை கொண்ட மன்றம். ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1 சரி, 2 3 தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சபாங்கிறது மூத்தோர்களை கொண்ட மன்றம், சமிதி அப்படிங்கிறது மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதாவது சேஞ்ச் ஆகியிருக்கு. ஓகேவா? ஸோ சபாங்கிறது மூத்தோர்களை கொண்ட மன்றம், சமிதிங்கிறது மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. ஓகேவா? அடுத்தது 15வது கேள்வி, வேத கால தங்க நாணயங்களில் பொருந்தாதது. ஆன்சர் ஆப்ஷன் சி கிருஷ்ணாலா. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாலாங்கிறது வெள்ளி நாணயம். ஓகேவா? அடுத்ததா 16வது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி 4 2 3 1. 17வது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2. 18வது கேள்வி, கூற்று ஹிந்த் என்ற பெயர் சிந்து என்ற நதியின் பெயரிலிருந்தே பெறப்பட்டது. காரணம், அயலவர்கள் முதன் முதலில் அறிந்த பகுதி சிந்து நதி பாயும் பகுதி என்பதால் இத்துணைக்கண்டம் சிந்து என்றே அழைக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. 19வது கேள்வி, கூற்று பண்படு என்ற சொல்லில் இருந்தே பண்பாடு தோன்றியது. காரணம், பண்படு என்பது தமிழ்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி. 20வது கேள்வி, கல்ச்சரா என்ற லத்தீன் சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் பி சூழலுக்கு ஏற்ற வளர்ச்சி. 21வது கேள்வி, 1937 கல்ச்சர் என்னும் சொல்லுக்கு இணையாக பண்பாடு என்னும் தமிழ்ச் சொல்லை பயன்படுத்தியவர். Answer option C T K. Chidambaranar. 22வது கேள்வி, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று கூறும் நூல்.
Answer option D Kalithogai. 23வது கேள்வி, பண்பாடு அல்லது கலாச்சாரம் என்பது சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் ஆகியவற்றை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விவேகானந்தர். 24வது கேள்வி, பௌத்த துறவிகளுக்கான சட்டத்திட்டங்கள், ஞான ஒழுக்கமுறைகள் ஆகியவற்றை பற்றி கூறுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி வினய பீடகம். 25வது கேள்வி, தமிழர் திருமண முறைகளை பற்றி அறிந்து கொள்ள உதவும் நூல்? மிக முக்கியமான question. Answer option A Akananuru. 26வது கேள்வி, புத்தரின் தத்துவங்களை மிகச்சிறந்த முறையில் 7 படலங்களில் விவரிப்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி அபிதம்ம பீடகம். 27வது கேள்வி, தமிழகத்தில் பௌத்த சமயம் பரவியிருந்ததை கூறும் காப்பியம்? Answer option A Manimekalai. 28வது கேள்வி, சமண நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகம சித்தாந்தங்கள். 29வது கேள்வி, சமண சமய பிரிவுகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2. 30வது கேள்வி, 10 வகை ஆடைகள், 28 வகை அணிகலன்கள், 67 வகை உணவுகள் இவற்றை பற்றி கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி புறநானூறு. 31வது கேள்வி, மார்கழி நோன்பு பற்றி கூறும் 8 தொகை நூல்? Answer option C Kalithogai. 32வது கேள்வி, நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சு சக்திவேல். ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்ததா 33வது கேள்வி, பழங்கால பண்பாட்டின் எச்சம் நாட்டுப்புறவியல் என கூறியவர்? Answer option B John Thomas. அடுத்ததாக 34வது கேள்வி, எந்த கதையை கேட்டதன் மூலமாக காந்தியடிகள் வாழ்நாள் முழுவதும் வாய்மையை கடைபிடித்தார்? Answer option C Harichandran. 35வது கேள்வி, ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விழைகிறது என்று கூறியவர்? Answer option B Max Muller. 36வது கேள்வி, எண்ணற்ற அதிசயங்களை தன்னகத்தே கொண்டது இந்தியா என்று கூறும் வரலாற்று அறிஞர்? Answer option D A.L. Basham. 37வது கேள்வி, இந்தியாவின் தேசிய நதியாக கங்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2008. முக்கியமான கொஷின். அடுத்ததா 38வது கேள்வி, ஆசியாவின் இத்தாலி என அழைக்கப்படும் நாடு? Answer option C India. முக்கியமான கேள்வி. அடுத்ததா 39வது கேள்வி, பருப்பு வகைகள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் விளையும் பீடபூமி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தக்கான பீடபூமி. 40வது கேள்வி, இந்தியாவில் மசூதிகள் எந்த பாணியில் கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி பாரசீக பாணி. முக்கியமான கேள்வி. அடுத்ததா 41வது கேள்வி, வட திராவிட மொழிகளுள் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி தோடா. இது உங்களுக்கே தெரியும், 10th புக்கில் வந்திருக்கு. அடுத்ததா 42வது கேள்வி, யாருடைய காலத்தில் கவிராஜ மார்க்கம் இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ராஷ்டிரகூடர்கள். 43வது கேள்வி, கந்தூரி விழா எங்கு கொண்டாடப்படுகிறது? Answer option A Nagore Dargah. Nagore Dargah எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது. ஸோ இதில் வந்து முஸ்லீம்கள் கொண்டாடுற மிகப்பெரிய விழாவாக வந்து அன்றைக்கி நடக்கும். ஒரு 10 நாள் நடக்கும். ஸோ ரொம்பவே வந்து பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இருக்கும். அடுத்ததாக 44வது கேள்வி, குருநானக் ஜெயந்தி எந்த மாநிலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது? Answer option B Punjab. 45வது கேள்வி, வட இந்தியா மற்றும் தென்னிந்தியாவை பிரிப்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி விந்திய சாத்புரா மலை. 46வது கேள்வி, இடைக்காலத்தில் வந்தவர்களுள் யார் இந்தியாவை ஹிந்துஸ்தான் என அழைத்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரேபியர்கள். 47வது கேள்வி, இந்தியாவில் வாசனை திரவியங்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலம்? Answer option A Kerala. 48வது கேள்வி, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்? ஆப்ஷன் டி 22. முக்கியமான கொஷின், அடிக்கடி கேட்குற கொஷின் இது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா 49வது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் எத்தனைக்கும் அதிகமான மொழிகள் அழிந்து வருகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் டி 10. 50வது கேள்வி, இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர்? Answer option C Vincent Arthur Smith. இது ரொம்பவே முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், 50 கேள்விகள் முடிந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.